தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழா செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரியில் நாளை நடைபெறுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சிவராமன். சிவராமன், வணக்கம். விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழா சொகுசு விடுதியில் நடைபெறுகிறது என்று சொல்லப்படுகிறது, அது எதற்காக?
தமிழக வெற்றிக் கழகம் முதலாண்டை நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதற்கான இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா என்ற பெயரில் அந்த கூட்டமானது நாளைய தினம் பார்த்தோமேனால் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய பூஞ்சேரி கிராமத்தில் இருக்கக்கூடிய தனியார் சொகுசு நட்சத்திர விடுதியில் நடைபெற இருக்கிறது. முதலில் இந்த கூட்டமானது பொதுக்குழுவாக திட்டமிடப்பட்டது. வெளியரங்கில் வந்து நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனாலுமே கூட வெளியரங்கில் நடத்துவது சரியாக இருக்காது என்ற காரணத்தினால் தற்பொழுது சொகுசு விடுதியில் நடத்துவதற்கு விஜய் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். இந்த கூட்டமானது நாளை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக புதிதாக நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஐந்து மாவட்ட செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என வந்து பார்த்தோமேனால் இரண்டாயிரம் பேரை மட்டுமே அழைப்பதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாஸ் இருப்பவர்களுக்கு மட்டுமே நாளைய தினம் உள்ளே செல்வதற்கு அந்த அனுமதியானது வழங்கப்பட இருக்கிறது. சொகுசு விடுதி ஏன் தேர்வு செய்யப்பட்டது என்று நாம் விசாரித்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் தெரிவித்த கருத்து என்னவென்று சொன்னால், இது வந்து பார்த்தோமேனால் நிர்வாகிகள் தொடர்பான ஆலோசனை கூட்டம் என்னென்னு சொன்னால் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட இருக்கிறது. இது இதில் வெளியாட்களையோ அல்லது செய்தியாளர்களையோ அனுமதித்தால் சரியாக இருக்காது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் செய்யக்கூடிய பணிகள் என்ன, அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாது திண்ணை பிரச்சாரம், துண்டு பிரச்சாரங்கள் விநியோகம் செய்து விவாதிக்கப்படக்கூடிய பணிகள் குறித்து முக்கிய ஆலோசனையானது இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெறும் என்பதனால் செய்தியாளர்களுக்கு உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அவர்கள் வந்து பார்த்தோமேனால் விஜய் அவர்கள் பேசக்கூடிய அந்த உரை மட்டுமே செய்தி நிறுவனங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த முறை செய்யப்பட்ட ஏற்பாடுகளைப் போலவே வந்து பார்த்தோமேனால் செய்தியாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள், வீடியோ ஒளிபரப்பாளர்கள் உள்ளிட்டவர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அவர்கள் நட்சத்திர விடுதிக்கு அருகிலேயே ஒரு அறை ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு அவர்கள் அமர வைக்கப்படுவார்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நட்சத்திர விடுதி முழுவதுமே தற்பொழுது துபாயை சேர்ந்த செக்யூரிட்டி ஏஜென்சி தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வெளியாட்களை வந்து பார்த்தோமேனால் பலத்த சோதனைக்கு பின்பே உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் நிர்வாக ரீதியாக நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தொண்ணூற்றி ஐந்து மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பார்த்தோமேனால் ஒரு பதினைந்திலிருந்து இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டிய பணிகள் இருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியானது நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் தேர்தல் வியூக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய prashant kishor அவர்களுக்கு சிறப்பு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தேர்தல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி, தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் aadhav arjuna உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகளுமே இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். மேடையில் முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே அமரக்கூடிய வகையில் அந்த சேர்கள் போடப்படும். மற்ற மாவட்ட செயலாளர்களை அவரை மேடையில் வந்து ஏற்றி அவர்களை அறிமுகப்படுத்துவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பு மாவட்ட செயலாளர்கள் முன்வரிசையில் அமரக்கூடிய வகையில் அந்த இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேடையில் பார்த்தோமேனால் பத்திலிருந்து பதினைந்து முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே மேலே அமர்வார்கள். இதில் prashant kishor அவர்களுடைய உரை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உரையாக பார்க்கப்படுகிறது. நாளை தினம் அவர் நிர்வாகிகள் மத்தியில் என்ன உரை ஆற்றப் போகிறார், வந்து கட்சியில் வந்து அவருடைய உரை வந்து பார்த்தோமேனால் நிர்வாகிகளுக்கு வந்து என்ன மாதிரியான அறிவுரைகள் வழங்கப்பட இருக்கிறார். அதற்கு பின்பு விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் நாளையே துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பு அவர் களத்திற்கு சென்று வந்து பொதுமக்களிடம் உரையாற்றுவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதத்தில் பார்த்தோமேனால் வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றுவதற்கான அந்த ஏற்பாடுகளும் தற்பொழுது செய்யப்பட்டு வருகிறது. நாளைய தினம் பார்த்தோமேனால் அவர் நிர்வாகிகள் மத்தியில் உரையாற்ற இருக்கிறார். அவருடைய உரை எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. விஜய் அவர்களுடைய உரை திமுகவையும் திமுக அரசையும் கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மும்மொழி கொள்கை, நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் ஒன்றிய அரசை சாடி அவருடைய உரை இருக்குமா அல்லது மீண்டும் திமுக அரசை மட்டுமே நேரடியாக சாடக்கூடிய வகையில் அவருடைய உரை இருக்குமா என்ற வகையில் நாளைய தினம் அவர் உரையாற்றக்கூடிய அந்த உரை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை உருவாக்கியிருக்கிறது.
சிவராமன், குறிப்பாக இந்த சொகுசு விடுதி சொகுசு விடுதியில் நடைபெறும் ஆண்டு விழாவில் தவெக நிர்வாகிகளுக்கு என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு? குறிப்பா யார் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள், யார் யார் நிர்வாகிகளுடன் பேச உள்ளார்கள், அது பற்றிய தகவல்கள் என்ன?
அதாவது நாளைய தினம் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு காலை ஆறு மணி முதலே உள்ளே வந்து நிர்வாகிகள் அனுமதிக்கப்படுவார்கள். அதே போன்று மாவட்ட செயலாளர்களுக்கு மாவட்ட வாரியாக பாஸ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து கொடுத்து உள்ளே அழைத்து வரலாம் என்பதனை அவர்கள் முடிவு செய்து கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பொறுப் பொறுப்பாளர், அதே போன்று துணை செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டோர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது பத்து செயற்குழு உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நாளை காலை ஆறு மணி முதலே வர துவங்கி விடுவார்கள். ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும். இதனால் ஏழு மணிக்குள் அனைவரும் அவர்களுடைய இருக்கையில் அமர வேண்டும் என்றும் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக உள்ளே செல்போன் கொண்டு செல்ல அனுமதியானது இல்லை. என்னென்னு சொன்னால் உள்ளே விஜய் அவர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சினை வந்து யாரிடம் ரெக்கார்ட் செய்து வெளியே வந்து வெளியிட்டக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்துடன் இருக்கிறார்கள். இதனால் அவர்கள் தங்களுடைய கைபேசிகளை வேறொரு இடத்தில் வந்து சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்துவிட்டு தான் உள்ளே வர வேண்டும் என்றும் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமாக முக்கிய நியமனமாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளரான ராஜ்மோகன், அதே போன்று பொதுச் செயலாளர் ஆனந்த், அதே போன்று prashant kishor, aadhav arjuna உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள் மட்டுமே பேசுவார்கள். அதற்கு பின்பு விஜய் அவர்கள் வந்து பேச்சு இறுதியாக இருக்கும். அதன் அதனுடன் அந்த நிகழ்ச்சியானது நிறைவு பெறும். அதற்கு பின்பு நிர்வாகிகள் வந்து வெளியே வந்து வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முழுவதுமாக தற்பொழுது துபாயை சேர்ந்த அந்த செக்யூரிட்டி ஏஜென்சி இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை தற்பொழுது கவனித்து வருகிறார்கள். நாளைய தினம் அவருடைய பேச்சு எந்த மாதிரி இருக்கும் என்பது வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சாக இருக்கப்படுகிறது. தற்பொழுது விஜய் அவர்களை வரவேற்பதற்காக பூஞ்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் எண்பது அடி கட் அவுட் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஈசிஆர் முழுவதுமே பார்த்தோமேனால் விஜய் அவர்களுடைய வரவேற்கக்கூடிய வகையில் கட் அவுட்டுகள் எல்லா பகுதிகளிலுமே வைக்கப்பட்டிருந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடானது விக்கிரவாண்டியில் நடந்தது. அது அதே போன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நாளைய தினமும் எழுந்திருக்கிறது. நாளைய தினம் காலை எட்டு மணிக்கு வந்து பார்த்தோமேனால் விஜய் அவர்கள் நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய அந்த இடத்திற்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் விஜய் அவர்களுடைய உரை இருக்கும். அதற்கு பின்பு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நிர்வாகிகள் மதிய உணவை அருந்திவிட்டதற்கு பிறகு அவர்களுடைய மாவட்டத்திற்கு சென்று உடனடியாக சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பிரச்சாரங்களை துவங்க வேண்டும். துண்டு பிரச்சாரங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். கோவை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமேனால் வெள்ளலூர் கு குப்பை கிடங்கு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதே போன்று பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பது, இது போன்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து நிர்வாகிகள் அதை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே பார்த்தோமேனால் மற்ற கட்சிகள் முன்னெடுக்க முன்பே வந்து தமிழக வெற்றி கழகம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது விஜய் அவர்களுடைய முக்கியமான ஒரு உத்தரவாக இருக்கிறது.
சிவராமன், தவெகவோட இந்த நிகழ்ச்சி அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும் நிலையில் நாளை பிரபலங்கள் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா? அது பற்றின விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் இந்த நிகழ்ச்சி பார்த்தோமேனால் அனைத்து அரசியல் பார்வையாளர்களை முற்று நோக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தற்பொழுது ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய மருது அழகுராஜ் தொடர்ந்து பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்து எக்ஸ் தளத்தில் ட்விட்டர்களை பதிவிட்டு வருகிறார். அதே போன்று இன்றைய தினம் பாஜகவிலிருந்து ரஞ்சனா நாச்சியார் அவர்கள் விலகி இருக்கிறார். இவர்கள் எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என சொல்லப்படுகிறது. அதற்கான தேதியை விஜய் அவர்கள் முடிவு செய்வார். நாளைய தினம் இந்த இணைப்பு நிகழ்ச்சி இருக்காது. நான் வந்து இந்த ஆண்டு விழா என்பது கட்சியில் நடக்கக்கூடிய அந்த உட்கட்டமைப்பை பலப்படுத்த பலப்படுத்தக்கூடிய வகையிலும் அதே போன்று அடுத்து மேற்கொள்ளக்கூடிய பணிகள் குறித்து மட்டுமே இருக்கும். இதில் பிரபலங்கள் இணையக்கூடிய அந்த நிகழ்ச்சியானது நாளைய தினம் இருக்காது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது அஇஅதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் விலகி இருக்கிறார். இவர் அடுத்து எந்த கட்சியில் சேர்வார் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அவர் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வருவாரா அல்லது அஇஅதிமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகளை நோக்கி செல்வாரா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இது போன்று பிரபலங்களை கட்சியில் கொண்டு வருவதற்கான அந்த ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஆனால் நாளை பிரபலங்கள் இணைவதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை. அது வரக்கூடிய பின்வரும் காலங்களில் நடைபெறும் என தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து வரக்கூடிய அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன.